ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பாட்டிக்கு நான் சூப்பராக மேக்கப் பண்ணி விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. பாட்டிக்கு மேக்கப் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணாதான் அவங்களோட அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி யோசிக்கிறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, நான் சின்ன வயசில் இருக்கும்போது பாட்டியோட நவரத்ன மாலை தொலைஞ்சிடுச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அதனால் நாம் பாட்டிக்கு பிடிச்ச அந்த மாலையை வாங்கி கொடுத்தோன்னா கண்டிப்பாக நமக்கு அந்த ப்ரைஸ் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. ஆ சரி நம்ம போய் வாங்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே போகிறாங்க. இங்கே பாரு, பாட்டிக்கு ஒரு புடவை எடுத்தல, அதை திருப்பி கொடுத்துடலாம் வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பணமும் மிச்சமாகும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோகிணி பார்க்குறாங்க. ரவி சுருதி ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, பாட்டி சூப்பராக கதை சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரவி சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் பாட்டி சூப்பராக கதை சொல்லுவாங்க, சின்ன வயசுலேயே எங்களுக்கு சாக்லேட் கொடுக்குறதா இருந்தால் கூட ஏதாவது ஒரு போட்டி வச்சு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. அப்படியா, நீங்கள் ஜெயிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ ஜெயிக்கலாம் மாட்டேன், ஆனால் அந்த போட்டியில் கலந்துப்பேன் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. இப்போது பாட்டிக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இரு நல்லா யோசித்து நல்ல கிஃப்டாக கொடுக்கணும், கண்டிப்பாக நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்ட சுருதி சொல்கிறாங்க. சரி சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. மீனா யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், பாட்டிக்கு ஏதாவது நல்லதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே சீதாவை பார்க்குறாங்க. சீதா ஃபோனை கொடுக்குறாங்க. நீங்கள் எப்போ வரீங்க பர்த்டேக்கு பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் வந்து அம்மா பூ கட்டி முடிச்சோடனே நான் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. அக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு? இல்லை நம்ம வழக்கமாக கொடுக்குற அந்த நகை கடைக்கு போய் பூ கொடுத்தேன், அப்போ வந்துட்டு ஏதோ நகை கொண்டு வந்தாங்க, போலி நகைன்னு சொன்னாங்க, என்னதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு சீதா கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா உண்மையை சொல்லுக்கா, அங்கே ஏதோ தப்பு நடந்திருக்கு, சொல்லுக்கா, என்னாச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, அது என் குடும்ப பிரச்சனை, நீ எதுக்கு பெருசாக அதை யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா நீ கல்யாணம் பண்ணிட்டு போனால் அது உன் குடும்ப பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சீதா கேட்குறாங்க. சரி சீதா, இதை போய் அம்மா கிட்டலாம் சொல்லாத, நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணாமலை தேடுறாரு, எங்கே இங்கே பலூன் வச்சிருந்தேன் அம்மாவோட பர்த்டேக்கு வைக்க ஓட்டலான்னு சொல்லிட்டு காணோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது வாங்கி தாங்க இருக்குது, இங்கே பாருங்க அத்தையோட பர்த்டே 80வது பிறந்தநாள், நம்ம ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நீயா சொல்கிறப்பா, நம்பவே முடியல, கிள்ளி பார்க்கறாரு. இங்கே பாரு, நீலாம் இதை சொல்கிறது தாங்கவே முடியல, அம்மாவுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேன், என்னவோ பர்த்டேவை கொண்டாடுற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அத்தைங்க அதெல்லாம் பண்ணணும், நம்ம ஏதாவது ஒன்று வாங்கணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வராரு. வெளியே வந்தோடனே பாட்டி வராங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. மீனா, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் பேசுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட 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 உயிரே என் பையன் தான், என் பையன் இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடையாது. பார்த்தீங்களா எப்படி டெக்கரேஷன் பண்ணி என்னோட பர்த்டேவை கொண்டாடுறான், என் பையன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. அப்படியே மாடிக்கு போகிறாங்க. என்ன மீனா இங்கே ரூம் கட்ட போகிறீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, அவர் தான் கட்ட போகிறாருன்னு நான் சொன்னேன். ஏன் எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு கட்டலாம்ல, எதுக்கு அவன் மட்டும் கஷ்டப்படணும் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பரவாயில்ல பாட்டி, அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா என்ன, எதுக்காக முத்துவா காணோம், எங்கே எப்போவுமே என் பிறந்த நாள்னா அவன் என் கூடயே இருப்பான், என்னை விட்டுட்டு போகவே மாட்டான், எங்கே போனான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை அவர் வண்டி ஓட்ட தான் போயிருக்காரு, வந்துருவார் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம்மா, நான் ஃபோன் பண்ணால் கூட அவன் எடுக்க மாட்டான், என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு.
நான் ஃபோன் பண்ணால் வண்டியை நிறுத்திட்டு கூட ஃபோன் அட்டன் பண்ணி பேசுவான், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கேட்குறாரு. சரி மாமா நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் போகிறாங்க. விஜயா ஃபோன் பண்ணி பார்வதி கிட்ட நல்ல கிஃப்ட் என் மாமியாருக்கு கொடுக்கணும், அதனால் உன் வீட்டில் இருக்க டிவி எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க. பார்வதி பயங்கரமாக ஷாக்.